Bharatiya Janata கட்சியின் மகாராஷ்டிர மாநில தென்னிந்தியர் பிரிவு மாநில இணை ஒருங்கிணைப்பாளர் ராஜா உடையாரின் பிறந்தநாள் விழா ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி மான்கூடு பகுதியில் விமரிசையாக கொண்டாடப்பட்டது. பிறந்த நாளை முன்னிட்டு மும்பை அணுசக்தி நகர் பஸ் டெப்போ எதிர்ப்புறம் அமைந்துள்ள மான்கூடு மனநலம் குன்றிய குழந்தைகள் இல்லத்தில் உள்ளவர்களுக்கு இரவு உணவு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இல்ல வளாகத்தில் உள்ள அலுவலகத்தில் நடைபெற்ற பிறந்தநாள் விழாவில் ராஜா உடையார் மற்றும் அவரது துணைவியார் சிவகங்கா ஆகியோர் பிறந்தநாள் கேக் வெட்டினர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கேக் மற்றும் இனிப்பு வழங்கப்பட்டது. விழாவிற்கு வருகை தந்த அரசியல் பிரமுகர்கள், உறவினர்கள், நண்பர்கள் ராஜா உடையாருக்கு பொன்னாடை அணிவித்தும் பூங்கொத்து மற்றும் அன்பளிப்பு வழங்கியும் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சி பிரமுகர் ஜெகதீஷ் செட்டி, மத்திய மும்பை மாவட்ட பாஜக பொதுச் செயலாளர் சீனிவாச சுக்லா, மும்பை குடிசை மாற்று வாரிய மாநகர செயலாளர் சஞ்சய் சால்வே, திருவண்ணாமலை விஸ்வ இந்து பரிஷத் பிரமுகர் வழக்கறிஞர் TS Shankar, Mumbai புறநகர் மாநில திமுக பொருளாளர் பி கிருஷ்ணன், டோம்பிவலி கிளை செயலாளர் வீரை சோ பாபு, மும்பை காங்கிரஸ் தென்னிந்தியர் பிரிவு பிரமுகர் செல்வராஜ் சுவாமி, யாதவ மகாசபை மும்பை தலைவர் இ. லட்சுமணன் யாதவ், பொருளாளர் SV Subramanian, Govandi Venkatesh, Mira road Mani, Aunty Murugan, Mulund Thirumalai Nambi, Chembur Paramasivan, மராட்டிய மாநில பார்கவகுல முன்னேற்ற சங்கத்தின் பிரமுகர்கள் SK Sundar, Thennarasu, Arivazhagan, Thangamani, Senthil, Ramadoss, Arumugam, Mumbai TMS MN Narasimhan, Mumbai Tamil கலை இலக்கிய மன்ற அமைப்பாளர் MA Jaleel, Tamil welfare front செயலாளர் கலியபாபு, செம்பூர் அகஸ்டின் அந்தோணி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியை தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக பிரமுகர் ஜெகதீஷ் செட்டி, ராஜா உடையார் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் அயல்நாட்டில் உயிரிழந்த நிலையில் அவர்களது உறவினர்களுக்கு உதவி செய்து 75க்கும் மேற்பட்ட உடல்கள் எந்தவித செலவுமின்றி தாயகத்திற்கு கொண்டுவர உதவியதை நினைவு கூர்ந்தார். பாஜக பிரமுகர் சீனிவாச சுக்லா ராஜா உடையார் அரசியல் பாகுபாடு இன்றி பொது சேவை ஆற்றி வருவதாக குறிப்பிட்டார். நிறைவாக ஏற்புரையாற்றிய ராஜா உடையார், பிறந்தநாள் விழா ஆடம்பரம் இல்லாமல் குழந்தைகள் இல்லத்தில் வைத்து நடைபெற்றது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் தனது பொது சேவைகள் தொடர்ந்து நடைபெறும் என்றும் தெரிவித்தார். மேலும் தனக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் தனது நன்றியை தெரிவித்தார். தமிழகத்தின் கடலூர் மாவட்டம் திட்டக்குடி தாலுகா அதர் நத்தம் கிராமத்தைச் சேர்ந்த ராஜா உடையார் தாயகத்திலும் பொதுச் சேவை ஆற்றி அனைத்து மக்கள் மனதிலும் இடம்பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.